அவங்களுக்குள்ளே எதனா சண்டை போடும்போது யாராவது அழும்போது அதுக்கப்புறம் இவளால் ஆயிடுச்சு இல்லை அவளால் ஆயிடுச்சு அப்படின்றது எனக்கு தோணி, எதுக்கு அதுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதுங்க ஒன்றா இருந்துக்கிட்டோம். அந்த கோவத்தினால அவங்களுக்கு குழந்தைங்களுக்குள்ளே எதனா சண்டை வந்தாலே எனக்கு மேடம்கிட்ட பேச எதுவும் இல்லாத மாதிரி ஆன மாதிரி ஆகிடும்.
ஆக்சுவலாக பிணைப்பு குழந்தைகள் வந்த பிறகு கூடுதலாகணும்.
வீடியோ ரொம்ப ட்ரோல் ஆகிறதுல ஏதோ நான் வில்லி மாதிரி மேடம் ஹீரோயின் மாதிரி ஃப்ரேம் ஆயிட்டாங்க.
ஏன்னா நம்ம பார்க்கும்போது இவங்க ரொம்ப அப்படியே அப்ராணி மாதிரி அழுது ப்ரோமோலெல்லாம் வந்த போது எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க, இவங்க ரொம்ப சாது.
நானே இவங்க அழுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
நானும் அழுவேன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அங்கே ஆப்போசிட்ல ஒருத்தவங்க அழுததை பார்த்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஒரு 2-3 மாசமா கொஞ்சம் சரியாக பேசுறதில்ல, ஏன்னு எனக்கும் தெரில. நானும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன், ஏன்னு தெரில. நல்லா தான் பேசிகிட்டு இருந்தோம்.
அது ஒன்றும் இல்லை சார், ரெண்டு பேருக்கும் பேபி வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு பேபி வந்தனால தான் எங்களுக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்துருச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன்.
பிள்ளைகளை சண்டையை பெரியவங்க கொண்டு வராதீங்க. அப்புறம் அந்த கேப்பு பழகிடுச்சுன்னா சேர்றது கஷ்டம்.
அப்படிதான் ஆயிடுச்சு இப்போ.
அப்படிலாம் ஆகவிடக்கூடாது. நீ 3 பிள்ளைய பார்த்துக்கணும், பார்த்துக்கோ. ஓகே,
பார்த்துக்கிறேன் சார்.
ஆக்சுவலி எந்த பாயிண்ட்ல உங்களுக்கு வந்து உண்மையாலுமே ஒரு டிஸ்டன்ஸ் வந்து ஃபீல் ஆச்சு?
அதான் பேபிஸ்னால தான்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா என் பொண்ணை நான் தான் அடிப்பேன், அவங்க பொண்ணை அவங்க தான் அடிப்பாங்க. அது மாதிரி நானும் அவளை ரொம்ப அதிகமாக அடிச்சிருக்கேன் என் பொண்ணை, இவங்களும் அப்படி அடிப்பாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குழந்தைங்க மேலே தான் கோவத்தை காட்டுறதுனாலயே தனித்தனியாக மோஸ்ட்டாக கூப்பிட்டு போயிடுறது. ரெண்டு பேருமே பண்ணுவோம். அவங்களுக்கு அதிகமாக, அவங்களுக்கு கம்மியாக கோவம் வரும், எனக்கு அதிகமாக கோவம் வரும், அவ்வளோதான்.
ஓ சண்டை வரும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், எப்போ சண்டை போட போகிறேன் அப்படின்னு. நானே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் இருந்துச்சு. சரி பேபிங்களை வச்சு நம்மளை சண்டை போடக்கூடாது, அது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்கக்கூடாதுன்னு அப்படியே விட்டுட்டேன். சரி அவங்களா கொஞ்சம் கூல் ஆகிட்டு அவங்க நார்மலாக ஆகிடுவாங்க, அதுக்கப்புறம் நார்மலாக பேசுவாங்க, அதனால அப்படியே விட்டுருவேன்.
நான் ஷோல சொன்ன மாதிரியே ரெண்டு பேரையுமே வீட்டில் உள்ளவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா நம்ம இன்டர்ஃபியர் ஆக தேவையே இல்லை. எனக்கு எப்படி தோணுன்னா, இனியா அழும்போது அவளை பார்த்துக்க அவங்க ஆச்சி தாத்தா எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இவளை வந்துட்டு இவ அழுதாலும் ஒரு 4 தடவை, ஒரு நாளுக்கு 5 தடவை அழுகுறான்னா 4 தடவை இனியாவை கம்ஃபர்ட் பண்ணுறாங்க, ஒரு தடவை இவளை பண்ணுறாங்க. அப்போ இவளை பண்ண ஆள் இல்லை, நம்ம தான் இவளை பார்த்துக்கணும் அப்படின்றது எனக்கு தோணி தோணி அவளை அப்படியே தனியாகவே வச்சுட்டு அந்த மாதிரி இருக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போதான் ஏதோ ஷோக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நல்லா பார்த்துட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அதுக்கு முன்னாடியே அவங்க அப்படியே இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பார்த்துருந்தாங்கன்னா இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கும் ஃபஸ்ட்டு குழந்தை இனியான்னு இருக்கட்டுமே, ஒரு 3 தடவை 4 தடவை சொல்கிற இடத்துல ஒரு 3 தடவை சொல்லுங்கள், 2 தடவை இவளையும் பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னா நான் பயம் இல்லாமல் விட்டுருவேன். ஏன்னா நான் மேலே வந்துடுவேன். கீழே என் கண்ணு முன்னாடியே இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா எனக்கு கோவம் வரும். அதனாலே மோஸ்ட்டாக அவளை கீழே விட்டு நான் தனியாக மேலே வந்துடுவேன். கீழே என்னமோ அழுதுட்டு போட்டு என்னமோ பண்ணிட்டு போட்டேன்னு. ஆனால் கீழே இருக்கும்போது இப்படி எதனா பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனே எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம் அப்படியே தூக்கிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி தான் ஆகும்.
ஆனா என்ன டிஃபரன்ஸ் உங்களால ஃபீல் பண்ண முடியுது, இந்த விஷயம் இருந்தது இப்ப இது மாறி இருக்கு அப்படின்னு?
ஒன்றா உட்காந்து பேசுறது இல்லை. அது
இன்னும் நிறைய பிளான்லாம் இருந்துச்சு, தனியாக எதனா பிஸ்னஸ் பண்ணலாம் அந்த மாதிரிலாம். இப்போ அதை பற்றிலாம் பேசுகிறதே இல்லை. முன்னாடிலாம் அதை பற்றி நிறைய பேசுவோம், அதை ஆரம்பிச்சிடலாம் இதை ஆரம்பிச்சிடலாம் அப்படி இப்படின்போம்.
இப்போ அதெல்லாம் எதுவுமே பேசுறதில்ல.
கிளாஸ்லாம் ஒண்ணா போயிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அவங்க ஆரி போட்டுட்டு இருந்தாங்க, நான் டைலரிங் போயிட்டு இருந்தேன். ஒரே இது அதான் இதுல அதான் 6 மந்த் நான் போயிட்டு இருந்தேன். அவங்க 3 மந்த் என் கூட தான் வந்துட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் செம்மையா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
வெளியும் அவுட்டிங் வந்து ஃபேமிலியாக நிறைய போவோம். இப்போ அதுவும் போகிறதே இல்லை. எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி டச் விட்டு போன மாதிரி ஆயிடுச்சு.
உங்களுக்கு மேரேஜ் எவ்வளோ இயர்ஸ் ஆச்சு?
6 இயர்ஸ் ஆகும்.
6 இயர்ஸ். உங்களுக்கு 2 இயர்ஸ் ஆகும் நினைக்கிறீங்களா?
எனக்கு 2 இயர்ஸ் நினைக்கிறேன். 2 இயர்ஸ்
எங்க 2 வருஷம்
2.5 இயர்ஸ் இருக்கும்.
2.5 இயர்ஸ் ஆச்சு. எந்த ஒரு பாயிண்ட்ல வந்து 2 பேர்த்துக்கு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இவங்க நிஜமா என் கூட பிறந்த ஒரு அக்கா தங்கச்சி போலதான் என்கிட்ட இருக்காங்க, இந்த விஷயத்தெல்லாம் அப்படிதான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு தோணுச்சு?
அது எனக்கு குழந்த பிறந்ததுக்கப்புறம் என்னை ஃபஸ்ட்டு நான் கன்சீவாக இருக்கும்போதே எங்கள் அத்தை என்னை குடம் தூக்கிட்டு வான்பாங்க. ஆனால் மேடம் தூக்க விடாம அவங்க தான் தூக்கிட்டு வந்தாங்க. அப்போ தெரியும். அப்புறம் துணி துவைக்கிறது வந்து வந்த உடனே ஸ்டார்டிங்கில் அவங்க தான் துவைச்சி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ நான் அவங்களுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கல. அப்போ அவங்க செஞ்சு தந்தாங்க, அப்போது இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு என் குழந்த பிறந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அவங்க வந்து இனியாவுக்கு வந்து ஃபீடிங் நிப்பாட்டியிருந்தாங்களா. அப்போது வந்து இவளை ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி வந்திருக்கா கூடாதா, இப்போ தான் நான் பெரியம்மாவை ஃபீடிங் நிப்பாட்டினேன், அப்போ வந்திருந்தேன்னா உனக்கும் சேர்த்தே தந்திருப்பேல அப்படின்னாங்க. அந்த டைம்லாம் தோணுச்சு.
ஆனா நீங்க அவங்க பொசிஷன்ல இருந்தா இதெல்லாமே பண்ணிருப்பீங்க. என்ன அழுவுறீங்க?
நான் எனக்கு அந்த மனசு கிடையாது. நான் அதை நினைப்பேன், எனக்கே தெரியும் நான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பேன் நான். ஏன்னா அவங்க வந்து அவங்க தங்கச்சிங்க கூடயே இருந்து வளர்ந்து வந்துட்டாங்களா. நான் வந்து தனியாகவே, அண்ணன் இருக்காங்க, ஆனால் 2 அண்ணனுமே சின்னதுலேருந்து வேலைக்கு போயிருக்காங்க. நான் தனியாகவே வீட்டில் எதுனாலும் தனியாகவே இருந்து பழகுனால எனக்கு அந்த பாண்டிங் வந்து பெருசாக வந்ததில்லை. இப்போ வரையுமே எங்கள் அம்மா அண்ணனுக்குலாம் அதிகமாக ஃபோன் பண்ணி பேசுகிறது அந்த மாதிரி பாண்ட் ரொம்ப பெருசாலாம் இருக்காது. இப்போ மேடம் அழுது ஐயோ இவங்களுக்குள்ளே இப்படி ஒன்று இருக்கான்னு எனக்கே இப்போ தான் புரியுது. இவ்வளோ நாள் அதெல்லாம் இல்லை.
வார்த்தைக்கு வார்த்தை மேடம் மேடம்ங்கிறீங்களே, அது என்ன?
அது இந்த மேடம்
அது எதனால?
அப்படியே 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 பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு அப்படியே ஆயிடுச்சு. நானே எங்க ஹஸ்பண்டே சாருன்னு தான் கூப்பிடுறேன், சாரேன்னு தான் கூப்பிடுவேன். நாங்க ஸ்டார்டிங்லேருந்தே அவங்களுக்கு அதான் மேரேஜ் பேசினதுலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்பயே ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம். அதனால அவங்க எனக்கு ஒரு தங்கச்சி தான். அவங்க என் சிஸ்டர்ஸ் எல்லாமே.
அப்பாவே இந்த வீட்டை பற்றி வீட்டில் மாமனார் எப்படி இருப்பாங்க, மாமியார் எப்படி இருப்பாங்க எல்லாமே சொல்லிட்டாங்க.
ஆமா,
எல்லாமே தெரியும்.
நல்ல விதமா தான் சொன்னோமா, நல்ல விதமா தான் சொல்லியிருக்கேன்.
இதுலலாம் இவங்களுக்கு கொஞ்சம் ப்ரிவிலேஜ் இருக்கு, இவங்களுக்கு இதுல கொஞ்சம் எப்படி சொல்றது எக்ஸ்ட்ரா கேர் இருக்கு, எனக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது தோணுமா?
அப்படி இல்லை, பொதுவாகவே இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். இதை எதாவது சொல்லணும், என்னது வேலை செய்கிற விஷயத்துல அவங்கள தான் சொல்லுவாங்க. அது நானே ஒத்துப்பேன், அவங்க நல்லா செய்வாங்க. ஆனால் என்ன, நான் ஒரு அரை மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிக்கணும்னா அவங்க வீடு மட்டுமே ஒரு அரை மணி நேரம் கூட்டுவாங்க. அதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்னமோ அவங்க வேலை செஞ்சுட்டே இருக்க மாதிரி, அப்புறம் சும்மா அந்த ரூமுக்கு இந்த ரூமுக்கு எதுக்கு தான் நடப்பாங்கன்னே தெரியாது. நான் பார்த்துட்டே இருப்பேன், இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ வேலை செஞ்சு நான் இங்கே கீழே எதுனா வேலை இருந்துச்சுன்னா முடிச்சுட்டு மேலே வந்து நம்மளும் எதுனா எங்கள் ரூமை க்ளீன் பண்ணுற வேலை இருக்க தான் செய்யும். ஆனால் நான் மேலே வந்துட்டேன்னா நான் தூங்கிடுவேன், வந்தோடனே நான் தூங்கிடுவேன் அப்படின்ற ஒரு தாட்டு கீழே இன்னும் வரை அவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதோ மூத்த மருமக மட்டும் தான் பொறுப்பாக வேலை செய்கிறாங்க. அப்புறம் எதுனா மேலேருந்து எடுக்கணும் அப்படின்னா கூட நமக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தான் தெரியும், வைக்கணும்னாலும் அவங்களுக்கு தான் தெரியுங்கிற மாதிரி அவங்ககிட்ட தான் எல்லாமே கேட்பாங்க, செய்வாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தான் இது பண்ணுவாங்க.
அந்த விஷயம் எந்த அளவுக்கு கடுப்பா இருக்கு, இல்ல எந்த அளவுக்கு சரி ஓகே தான் எனக்கு வேலை மிச்சம்?
எனக்கு ஃப்ரீ. ஆமா, எனக்கு வேலை மிச்சம் அப்படிதான் இருக்கும். ஸ்டார்டிங்லலாம் வந்த புதுசுல துணி, நாங்க ட்ரிப்பு போயிட்டு வந்த துணியெல்லாம் அவங்க துவைக்க சொன்னாங்க. என்ன துவைக்க சொன்னாங்கன்னா நான் ஏத்து பேசுவேன். நான் டக்கு டக்குன்னு பேசுவேன் தான். ஆனா அவங்களும் துவைச்சு தந்து இப்படி துவைக்கணும் அப்படி துவைக்கணும் அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் சரி வேலை மிச்சம் அவங்க துவைச்சு தரட்டும், நான் அலசி கொடுத்தேன் அந்த மாதிரி தான். அப்புறம் வீடு பெருக்க கொஞ்ச நாள்லாம் என்னை வீடே பெருக்கவே விடலை. அவங்க பெருக்கிறது துடைக்கிறது. நான் வீட்லேயுமே வேலை செய்யறது கிடையாது. அதனால எனக்கு இங்கே வந்து துடைக்கிறதுலாம் எப்படின்னு தெரியாது. ரொம்ப நாள் பார்த்துட்டே இருந்து அதுக்கப்புறம் செய்கிறது. அதுவுமே எதனா குறை சொல்லுவாங்க. அப்படி குறை சொன்னாங்கன்னா அப்புறம் நான் செய்யாமல் என் பாட்டுக்கு போட்டு போயிடுவேன். அப்புறம் அவங்களே செஞ்சுப்பாங்க. நான் வந்து செய்யணும்னு அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் நான் எதிர்பார்ப்பேன். நான் ஒன்று செஞ்சால் அவங்க செய்யணும் அப்படின்ற இது எனக்கு நான் எதிர்பார்ப்பேன்.
நீங்க முன்ன இருந்தே இந்த மாதிரி ரொம்ப பொறுப்பான பொண்ணு தானா?
தெரியல, அப்படியே ஆயிட்டேன்.
பொறுப்பாக மாற்றிட்டாங்க எங்கள் அத்தை.
ஆமா, அப்படிதான் கேட்டு கேட்டு நானும் பழகுனதுதான். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் கொஞ்சம் இதாக தான்.
அவங்க நேச்சர் அப்படின்னா சொல்கிறத கேட்டுப்பாங்க.
ஆமா,
என் நேச்சர் அது கிடையாது. ஆமாம், எனக்கு பிடிச்சிச்சுன்னா கேட்பேன், இல்லைன்னா ஏற்று பேசுவேன்.
நான் ஊர்ல எங்க
அதுதான் என் நேச்சர்.
நீங்க எதிர்த்தே பேச மாட்டீங்க அப்படிதானே ஷர்மிளா?
ஆமா ஆமா, ரொம்ப
என்னைக்காவது ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா பாத்ரூம்ல போய் உட்காந்து எல்லாத்தையும் உடச்சி அழுவாங்க.
உடைக்கலாம் இல்ல, நான் விழுந்தது அது என்னைக்காவது ரொம்ப பர்ஸ்ட் ஆயிட்டேன்னா தான் பேசுவேனே தவிர மித்தபடிக்கு
அப்படியே.
ஏதோ ஒரு பாயிண்ட்ல நீங்க ரொம்ப அப்படியே சமத்தான மருமக மாதிரி பில்டப் கொடுக்குற மாதிரி தெரியலையா?
தெரியலையே.
தெரியலையே. உங்களுக்கு அப்படி தோணி இருக்கா?
ஃபர்ஸ்ட்டுலாம் அவங்களுக்குள்ள சண்டை வரும். ஆனால் இப்போ அவங்களுக்குள்ள ரொம்ப பாண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறதுல அவங்க ரெண்டு பேரும் இப்போ நல்லா பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ அவங்க ஏதோ சமத்து மருமக மாதிரி இருக்கும். புரியுது, குழந்தை இருக்கு, டயர்டா. ஆனால் நான் என்ன நினைப்பேன், நான் கம்பேர் பண்ணுவேன் அதிகமாக. நான் மட்டும் வந்த என்னை அங்கேருந்து கூப்பிடும்போது நீ எந்த வேலையும் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. மொதல் மாசத்துலேயே வந்துட்டேன்னா வந்து ஒரு 10 நாள் தான். அதுக்குள்ளே அப்புறம் மேடமும் கன்சீவ் ஆயிட்டாங்க. ஒரு 10-20 நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறத்துலேருந்து மேலே 10 மணிக்கே வந்து கதவை தட்டி கீழே வந்து அவளுக்கு செய்ய முடியல நீ செய்யணும் அப்பத்துலேருந்தே செய்ய வச்சாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதும் 9th month வரை எல்லா வேலையும் செய்ய தான் வச்சாங்க, கீழே துடைக்கிறதெல்லாம். ஆனால் மேடத்துக்கு மட்டும் அதெல்லாம் சொல்லவே இல்லையே, நம்மளை மட்டும் இதெல்லாம் இப்போ சொல்கிறாங்க. நான் இங்கே மேலே வந்து புலம்புவேன், அவங்ககிட்ட சொல்ல மாட்டேன். ஒரு அளவுக்கு மேலே எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாதப்போ அவங்ககிட்ட புலம்பு, அவங்ககிட்ட திட்டினேன். இல்லை ஆன்ட்டியே சொல்கிறீங்களே, நான் மட்டும் என்ன செய்வேன், நானும் தானே செஞ்சுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு புலம்புவேன். அவங்க இவங்ககிட்டயும் சொல்லாமல் அவங்களே செஞ்சுப்பாங்க. அவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த இதெல்லாம் தான் அதிகமாகி அப்படியே பிரிவினை ஆன மாதிரி ஆயிடுச்சு.
அந்த அவங்க அவங்கங்கிறீங்க, அந்த அவங்க யாரு?
எங்கள் அத்தை.
ஓகே.
எனக்கு ரொம்ப ஒன்று ஹர்ட்டானது எதுனா, அவங்களுக்கு வந்து ரெண்டாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வளகாப்பு போட வந்தாங்க வீட்டிலேருந்து. எனக்கு தெரியவே தெரியாது, சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட, யாருமே சொல்ல. நாளைக்கு வராங்கன்னா இன்னைக்கு நைட்டு எங்கள் அத்தை சொல்லி தான் எனக்கு தெரியும். இப்படி சொல்லாமல் இருந்திருக்காங்கன்னு எனக்கு அது இன்னும் வேற ஹர்ட் ஆயிடுது.
நாங்க அப்போ பேசுறது கம்மியாயிடுச்சு அப்பவே. அப்போ சரி ஒரே இதுல தானே இருக்கோம், எப்படினாலும் தெரிஞ்சிருமே, அது வேற எதுக்கு தனியா அவங்க கிட்ட சொல்லணுமா அப்படின்னு ஒரு சொல்லல.
முன்னா சொல்லாம இருந்திருப்பீங்களா?
அதான் கொஞ்சம் பேச்சு கம்மியாயிடுச்சு அப்பவே.
முன்னாடினா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரியும், அப்புறம் தான் எங்கள் அத்தைக்கு தெரியும்.
ஃபர்ஸ்ட் தெரியும். ஆமாம்,
இப்போ அவங்க சொன்னாதான் எனக்கே தெரியும். அவங்களும் அன்னைக்கு சொல்லலை அப்படின்னா எனக்கு அடுத்த நாள் ஆள் வந்தால் தான் வீட்டில் ஒரு இதுனே தெரியும். அப்படிதான் இருந்துச்சு அன்னைக்கு. எங்கள் அம்மா என்கிட்ட கேட்குறாங்க, வீட்டில் வளகாப்பா அப்படின்னு. எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்கள போய் நான் ஏற்றி விட்றேன்ற சாக்கில் நான் வெளியே போயிட்டேன்.
அப்ப வளகாப்பு அப்போ நீங்க இங்க இல்லையா?
இல்லை, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தேன்.
அப்ப நீங்க அவங்கள மிஸ் பண்ணலையா அந்த இடத்துல?
மிஸ் பண்ண தான் செஞ்சேன்.
அதை நீங்க சொல்லியிருக்கணும்ல.
எங்கே மிஸ் பண்ணாங்க? இல்லையே, நல்லா ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துட்டு நேற்று அந்த ஃபோட்டோலாம் போஸ்ட் பண்ணாங்க.
மிஸ் பண்ண தான் செஞ்சேன்.
அதை பார்த்துட்டு நான்
நீங்க தான் வந்து ஷோல பேசும்போதே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதீங்க. என்னன்னா டக்குன்னு அப்படியே உடஞ்சிட்ட மாதிரி அவங்க என்கிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் ஆயிட்டாங்க, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, முன்ன அப்படி இல்லைன்னு. ஆனா நிறைய இடத்துல நீங்க தான் அந்த டிஸ்டன்ஸையும் வந்து உருவாக்கி இருக்கீங்க, இல்லைன்னா அதை தக்க வச்சிருக்க மாதிரி தெரியுது. நீங்க சொல்லலைன்னு அவங்க இவ்ளோ உள்ள வச்சிருக்காங்க, இவ்ளோ கஷ்டப்படுறாங்க. நீங்க அதை என்னைக்காவது நினைச்சு அவங்கள்ட்ட போய் சாரி கேட்டதோ, இல்ல நான் தெரியாம விட்டுட்டேன் உன்கிட்ட சொல்லாம இருந்தது தப்பு தான் அந்த மாதிரி
அவங்களுக்கே அது தெரியல. நம்ம அதை அவங்க நினச்சிருக்காங்க, நான் நினச்சிருக்கேன்றதே அவங்களுக்கு தெரில.
எனக்கு கோவமா தான் இருந்துச்சு, இவங்க இல்லாம போயிட்டாங்களே, அவ்வளோ நேரம் இருந்தாங்க இல்லாம போயிட்டாங்க, கோவம் தான் இருந்துச்சு தவிர சொல்லியிருக்காங்கல்ல, அத்தை சொல்லியிருக்காங்கல்ல, நான் சொல்லலைன்னு அது ஒரு இது தெரியுது தப்பு. ஆனா அவங்க இல்லைன்னு தான் நான் நிறைய திட்டியிருக்கேனே. ஆனால்
அவங்க முன்னாடியே திட்டிருக்கீங்களா இல்ல?
அவங்கள இல்லை, மற்ற ஆள்கிட்ட.
ஏன்டா அப்போவே அவங்க கேட்டிருந்தாங்க அப்படின்னா நானும் சொல்லியிருப்பேன், இதனால தான் நான் இல்லை அப்படின்னு. அவங்களும் என்னை கண்டுக்கவே இல்லை. நானும் கண்டுக்கிடாம போயிட்டு வந்துட்டு யாரோ மாதிரி தான் இருந்துச்சு அன்னைக்கு.
நான் ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க எங்க மேலே அதான் நான் வாமிட் பயங்கரமாக எடுப்பேன், நான் உள்ளேயே தான் இருப்பேன். அதுலேருந்தே கொஞ்சம் ரொம்ப இதாயிடுச்சு. ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்தே ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆன மாதிரி தான் ஆயிடுச்சு அப்போவே. அதனால ரொம்ப பேசுகிறதும் இல்லை, அப்படியே குறைஞ்சி அது அவ்வளோ தூரம் வரையும் வந்துருச்சு.
அப்புறம் என் மேலே உள்ள கோவத்தில் இனியாவை அன்னைக்கு விளக்கமாறு வச்சுட்டு முதுகுலேயே அடிச்சாங்க. அது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க அப்படின்ட்டு ஆமாம் எதையோ வச்சு அவங்க அடித்தாங்க. நான் வந்து வேற ஏதோ கோவத்தில் என் பொண்ணு அடித்தேன். அப்படி வேற ஏதோ உள்ள கோவத்தில் எல்லாமே குழந்தைங்க மேலேயே காட்டுறதுனால தான் குழந்தைங்கள நான் தனியாக பார்த்துக்கிறது அந்த மாதிரி ஆயிடுது.
ஆனா அதுக்கப்புறம் போய் அந்த பிள்ளைய பார்க்கும்போது அது தெரியாம இந்த புள்ள மேல கோவப்பட்டமே அந்த மாதிரி ஏதாவது நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், அவ வந்து எதனா அவளுக்கு எதுவும் தெரியாது, க்யூட்டாக எதனா சொல்லுவா, சித்தி அது இதுன்னு சொல்லும்போது அப்போல்லாம் தோணும்.
அவ்வளோதான். ஒரு சிரிப்பு சிரிச்சாலே அது போயிடும். அந்த குழந்தை பார்த்து என்ன சிரிச்சுட்டு அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவா அவ. என்ன கூப்பிட்டு ஓடி வருவா. அதனால அப்படியே எல்லாம் மறந்துடும். உடனே கோவம் வரும். ஆனால் அவ மேலேயும், அவளால தான் இவ அடி வாங்குறா. ஏன்னா என் குழந்தைய நான் அதுக்கப்புறம் நான் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவள் என்கிட்ட இது பண்ணுறா, ஃபீல் பண்ணுறா. நைட்டு வந்து அம்மா நீ இது பண்ணிடுற, அடிச்சிடுற என்னைய, நான் கோவப்பட்டு அடிச்சிட்டேன்னா வந்து சொல்லிடுறா அப்படி. அது எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் அவளை அடிச்சதே கிடையாது. அடிக்கும் போது அவள் வந்து நைட்டு வந்து பேசிட்டே இருப்போம், அம்மா ரொம்ப அடிக்கிறம்மா, பேசுறது இல்லம்மா என்கிட்ட அப்படின்னு சொல்கிறா. அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
வீட்டுல இப்போ உங்க அத்தை மாமா எல்லாம் இருக்காங்க, உங்க நீங்க கூட சொல்லியிருப்பீங்க, இவங்க ரொம்ப ஒரு மாதிரி பொசசிவான ஆளு, இவங்க வீட்டுக்காரரா இவங்களை தவிர வேற யாரும் மாமான்லாம் கூப்பிட
ஆமா. அது இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவல் என்ன துணி காய போடுறதெல்லாம் அவங்க வீட்டாள் பக்கத்துல வேற துணி எதுவும் காயக்கூடாது. அதெல்லாம் முன்னாடியே சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே அதை வந்த புதுசுலயே அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் துணி பக்கத்துல அவங்க துணி தான் காயணும். அவங்க குழந்தை துணியை கூட காய விட மாட்டாங்க.
பாவிங்களா!
அந்த அளவுக்குலாம் இருந்திருக்காங்க.
எதனால அந்த அளவுக்கு?
அந்த அளவுக்குனா எல்லாம் பொசசிவ் தான் இருக்கும்.
சரி, மாமான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க, சரி துணி கூட காய போடக்கூடாதுன்னா அது என்னது?
ம்.
எனக்கு இப்போ வரை எப்போ துணி எடுத்தாலும் அது ஞாபகம் வரும் எப்பவுமே.
அப்பாவிங்களா!
ஆனா இப்போ வரையுமே அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப குழந்தைங்க துணியும் கொஞ்சம் பக்கத்துல இருக்கு, அவ்வளவுதான்.
நார்மலா எது மாட்டுதோ அப்படி போடுறது தான்.
இல்ல இல்ல முன்னாடி நீங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அப்படி இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் இல்ல. அவசர அவசரம் கீழ குழந்தை இருப்பாங்க. கடகடன்னு போட்டுட்டு ஓடணுமேன்னு தான் ஓடுவாங்க. அப்படிலாம் பார்க்க மாட்டேன்.
இப்பவுமே ஆனா அவங்க ஹஸ்பண்டுக்கு ஏதாவது செய்யணும்னா அவங்க தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படிம்பாங்க. நான் அப்படி இல்லை, யார் செஞ்சு கொடுத்தாலும் நமக்கு வேலை மிச்சம் அப்படின்னு நினைச்சுப்பேன்.
இவங்கள்ட்ட பேசின வரைக்குமே ஒரு விஷயம் நம்ம கேட்டோம்னா படபட படன்னு மனசுல எதுவுமே வச்சுக்காம டக் டக் டக்குன்னு பேசுறவங்களா தான் தெரியுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு வார்த்தை கேட்டிருந்தாலே அவங்க இலகுவா உங்ககிட்ட வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்.
நீங்க அதுக்கான ஸ்டெப்பு முன்னெடுத்து வைக்கலையோ?
அப்படிதான் நினைக்கிறேன். நானும் ஒழுங்கா பேசியிருக்கணும். அவங்ககிட்ட கேட்டிருக்கணும் அப்படின்னு.
ஏன்னா இந்த வீட்டுக்கு நீங்க தான் முன்னாடி வந்தீங்க, ஃபர்ஸ்ட் மருமக, இவங்களை விட அதிகம் உங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நீங்க போய் நின்னு ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, சரி என் மேலேயும் தப்பு இருக்கு உங்க மேலேயும் தப்பு இருக்குன்னு நின்னு பேசியிருந்தா,
நான் அது சண்டை போட்டு தான் பேசணும்னு நினைச்சேன். இப்போ ஷோ வந்ததால அது முன்னாடியே தெரிஞ்சிச்சு. இல்லாட்டி கண்டிப்பா சண்டையா தான் வந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நான் ரொம்ப ரொம்ப அடக்குன மாதிரி தான் ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே இதுவாகி இதாகி போன மாதிரி இருந்துச்சு. வந்திருந்தா சண்டையா தான் வந்து பேசியிருப்போமே தவிர, அப்படி வந்திருந்தா கூட எனக்கு என்னவோ நார்மலா இருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ அது அது இதுவே அங்கே ஷோக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் இப்போ ஓகேயா இருக்கு. நார்மலா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறோம், அவ்வளோதான்.
சப்போஸ் அவங்க வந்து வீட்டுல இல்ல, ஒரு வருஷம் இல்ல 2 வருஷம் அவங்க வீட்டுல இல்ல, அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுல இருக்காங்க, இல்ல வேற ஏரியால வீடு எடுத்து போறாங்க, ஏதோ ஒண்ணு, அந்த மாதிரி அவங்க இல்லைன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வீடு?
நல்லா இருக்கு அது வீடு. எல்லாரும் இருந்தால் தான் நல்லா இருக்கும். எனக்கு எல்லாருமே ஒன்றா இருந்து இதாக இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ மேலே வந்து அவங்க இப்போ ரொம்ப இருக்கிறதே எங்களுக்கு என்ன கீழே ஆளே இருக்க மாட்டாங்க. நாங்கள் அத்தை மட்டும் தான் இருப்போம் கீழே. அவங்க மேலே தான் இருக்க மாதிரி இருக்கும் முக்கால்வாசி. பாப்பாவும் மேலேயே தான் இருப்பா. அதனால அவ கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல எங்களால்.
நிறைய விஷயத்துல வந்து உங்களை அறியாமே உங்க 2 பேருக்குள்ள நிறைய பாசம் இருக்கு. 2 பேர் மேலயும் 2 பேரும் அவ்வளோ அக்கறையும் வச்சிருக்கீங்க, பாசமும் வச்சிருக்கீங்க. ஆனா ஏதோ ஒரு பாயிண்ட்னால அந்நியப்படுத்தி தள்ளி இருந்தே இருக்க மாதிரி இருக்கு. நீங்க சொல்லும் போதே இன்னும் அவ்வளோ க்ளோஸ் ஆகல போலையோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனா அதே நீங்க சொன்னீங்க, என்ன நான் கன்சீவ் ஆன போது எனக்கு பதிலா அவங்க தான் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சாங்க அப்படின்னு. அதே மாதிரி உங்களுக்கும் அவங்க மேல அதிக பாசம் எல்லாம் இருக்கு.
நீங்க உங்களுக்காக பேசுறதோ இல்ல குழந்தைங்கள நீங்களா அவங்கள விளையாடட்டும்னு விட்டுட்டாலோ இது எதுவுமே பெருசா ஆகாது அப்படின்னு அவங்களும் ஃபீல் பண்றாங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல ரெண்டு பேர்கிட்டயும் இருக்க ஒரு மிஸ்கம்யூனிகேஷன்னால இவ்வளோ பெருசா ஆகுது. அதை தாண்டி ஒரு கோ சிஸ்டர்ஸை விட ஒரு சிஸ்டர்ஸ் போல தான் பழகுறீங்க. இனிமே இந்த மாதிரி எல்லாம் இல்லாம முன்ன மாதிரியே ஒரே ரூம்ல உட்காந்து காசிப் பேசிட்டு ஜாலியா இருக்கணும் அப்படின்ட்டு நாங்க கேட்டுக்கிறோம். And thank you so much for the interview.